அருந்ததி படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்டது என்பது தெரியுமா? இந்தியாவின் முக்கிய அமானுஷ்ய இடமாக விளங்குவதுதான் ராஜஸ்தானில் உள்ள பங்கார் கோட்டை. அரசாங்கமே அங்கு செல்ல தடை விதித்துள்ளது. இந்த கோட்டையில் பல நூற்றாண்டுக்கு முன் ரத்னதேவி என்று ஒரு இளவரசி ஆண்டு வந்துள்ளார். பார்க்கவே வசீகரிக்க வைக்கும் இந்த இளவரசியின் அழகினால் அங்குள்ள மாந்திரிகர் ஒருவர் காதல் கொண்டுள்ளார். இளவரசியை அடைய வேண்டும் என்ற நோக்கில் ஒரு வசிய வாசனை திரவியத்தை இளவரசிக்கு அனுப்பியுள்ளார். இதனை அறிந்து இளவரசி அந்த மாந்திரிகரை அரண்மனையில் வைத்து அனைத்து மக்களின் முன் கல்லால் அடித்துக் கொள்ள உத்தரவிட்டுள்ளார். தீராத பகையில் இறந்த மாந்திரிகர் உன்னை விடமாட்டேன் என்று கூறிவிட்டு இறந்துள்ளார். இந்த சம்பவம் நடந்த சில நாட்களில் அந்த இளவரசியின் சாம்ராஜ்யம் அடியோடு அழிந்துவிட்டது. அந்த மாந்திரிகரின் ஆவிதான் கோட்டையில் உள்ளது என ராஜஸ்தான் மக்கள் நம்புகின்றனர். இரவு நேரத்தில் அந்த கோட்டையில் கேட்கும் அழுகை சத்தம் அங்குள்ள மக்களை கதிகலங்க வைக்கிறதாம்.